Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நான் எங்கள் காரில் உள்ள crane காமிக்க போகிறேன். எங்கள் வீட்டில் Wheel chair use பண்ணதுனால இந்த மாதிரி crane காரில் செட் பண்ணியிருக்கோம். இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னா ரிமோட் மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதில் வந்துட்டு ஃபோல்டு, அன்ஃபோல்ட், அப், டவுனுன்ட்டு இருக்கும். இப்போ நம்ம அப் ப்ரெஸ் பண்ணால் இது மேலே போயிடும். அப்புறமா ஃபோல்டு பண்ணணும். ஒருவேளை ஃபுல்லாக க்ளோஸ் ஆகியிருந்தால் அன்ஃபோல்டு பண்ணால் ஓப்பன் ஆகிட்டு அப்புறம் டவுன் பண்ணால் டவுன் வந்துடும். இப்போ ஈஸியாக கீழே பண்ணிட்டோம். அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி. இங்கே பாருங்கள், என்னோடய எலக்ட்ரிக் பைக்கு, என்னோடய மகளோட பைக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். நான் இங்கே பைக்கு எப்படி ஓட்டுறதுன்னு ப்ராக்டிஸ் பண்ண வந்திருக்கேன். இது வாங்கி ஒரு ரெண்டு மாதம் ஆகுது. டைம் கிடைக்கும் போது ஃப்ரைடே சாட்டர்டே நான் இங்கே வந்து இந்த இடம் வந்துட்டு நாங்கள் இருக்கிற உனே உனேசால ரொம்ப பெரிய இடம். நிறைய பேர் கார் டிரைவிங்கு இந்த மாதிரியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண வருவாங்க. இப்போ பாருங்கள், இந்த பைக்கு வந்துட்டு இந்த காருக்குள்ளே செட் பண்ணி வச்சுருக்கிற சேஃப்டி பெல்ட்டில் அட்டாச் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ கார் மூவ் ஆகும்போது பைக்கு கீழே விழாது. இப்போ ஈஸியாக இந்த பெல்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பைக்கு வெளியே எடுத்துடலாம். இது வீல் சேருக்கு தான் மெயினாக பண்ணது. பட்டு Wheel chair இல்லாத டைமில் இந்த மாதிரி பைக் கூட நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்குவோம்.
Good. Ah, very good.
பாருங்கள், இப்போ பைக்கு அப்படியே நாங்கள் கீழே எடுத்துட்டோம். பாருங்கள், இப்போ க்ரீனை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு அப் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஃபோல்ட் பண்ணிவிடுவோம். அது ஆட்டோமேட்டிக்காக ஃபோல்ட் ஆகிடும். இந்த க்ரேன்குள்ளே இந்த சைடில் இந்த ரிமோட்டு வைக்கிற ஒரு இடம் இருக்குது. அதில் ஹேங் பண்ணிட்டா அது க்ளோஸ் ஆகிடும். அப்புறமா ஆஃப் பட்டன் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணும்போது ஆன் பண்ணணும். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். நான் இப்போ என்னோடய புது பைக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ இருக்குது இல்லைங்களா? இது ஸ்பீடு. நம்ம ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் பைக்கு.
இப்போ இந்த பக்கம் இந்த க்ரீன் பட்டன் வந்துட்டு ஆன் பண்ணுறதுக்கு, இந்த ஆரஞ்சு பட்டன் வந்துட்டு சிக்னல். நம்ம இந்த பக்கம் லெஃப்ட் சிக்னல் கொடுக்கலாம், இல்லை அந்த பக்கம் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா ரைட் சிக்னல் கொடுக்கலாம். இது வந்துட்டு நம்ம பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு. இது நம்ம சார்ஜ் பண்ணும்போது சார்ஜ் ஃபுல்லாகிட்டால் க்ரீன் கலர் காமிக்கும் நம்ம இந்த பேட்ரிக்குள்ளே. இப்போ ரெட் கலர் இருந்தால் நம்ம சார்ஜ் பண்ணணும், இல்லை க்ரீன் இருந்தால் நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம பைக்கு ஃபுல்லாக சார்ஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்துட்டு பிரேக்கு. நம்ம பைக் ஓட்டும் போது நம்ம பைக்கை இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நம்ம ஸ்பீடு ஒன் டூ த்ரீ நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே டேர்ன் பண்ணி நம்ம நல்லா லேர்ன் பண்ணுற மட்டும் நம்ம ட்ரை ரைட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ தான் லேர்ன் பண்ணுறேன். எனக்கு அவ்வளோவா இந்த பைக் ஓட்ட தெரியல.
Turn it on after you see.
ஸ்டார்டிங்கில் நான் அந்த Speed வந்துட்டு கொஞ்சம் ஹையாக ப்ரெஸ் பண்ணிட்டேன்.
يلا see.
எப்படி மேலே போச்சு பாருங்கள். நான் ஒரு வேளை உட்காந்து பண்ணியிருந்தேன்னா எனக்கு அடிபட்டிருக்கும்.
Don't don't.
இப்போ நான் பைக்கை Speed ஒன்னில் வச்சுட்டு நான் ஓட்ட போகிறேன்.
I'll put only one speed.
இப்போ சேஃப்டிக்காக ஹெல்மெட் போட்டுக்கிறேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது பைக் ஓட்டுறதுக்கு. இப்போ இந்த பைக்கில் பின்னாடி பாருங்கள், இன்னொரு சீட் இருக்குது இல்லைங்களா, இது குழந்தைங்களுக்காக. பட்டு நான் என்ன நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு நான் நல்லா லேர்ன் பண்ணிவிட்டு அப்புறமா குழந்தைய உட்கார வைக்கலான்னு நான் நினைக்கிறேன். இப்போது ஓரளவுக்கு பைக் ஓட்ட கற்றுட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு நிறையா ப்ராக்டிஸ் வேணும். அப்போ தான் எனக்கு ஹை ஸ்பீட்லேயும் ஓட்ட முடியும். ஒருவேளை நான் பைக்கு ஃபுல்லாக ஓட்ட கற்றுக்கிட்டா கூட நான் மெயின் ரோட்டில் ரைட் பண்ண மாட்டேன். அவ்வளோ சேஃபாக இருக்கும்னு தெரியல. இந்த பைக்கு நம்ம ஒரு வாட்டி ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டோன்னா ரெண்டு ஹவரு நம்ம ரைட் பண்ணலாம். இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல சவுதி அரேபியாவில் உனேசாவில் இந்த மாதிரி பைக்கு நிறைய பேர் ஓட்டுறது நான் பார்த்துருக்கேன். ஆனால் லேடிஸ் யாருமே ஓட்டுறதில்ல, எல்லாம் ஜென்ட்ஸ் தான். நான் இந்த பைக் ஓட்ட நல்லா ஒரு ஒரு ஹவரு ப்ராக்டிஸ் பண்ணேன்.
இப்போது நாங்கள் ஆன் the வே வீட்டுக்கு போகிறோம். எனக்கு உனைசா இங்கே சவுதி அரேபியாவில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனைசா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் க்ரீனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.